மீன் வண்டி, அதாவது எஸ்கலேட்டர், அதற்கான பூமி பூஜை காலை 11:30 மணிக்கு நடைபெற்றது. 2026 ஆண்டு தைப்பூசத்தில் நாம் எஸ்கலேட்டரில் செல்வதற்குரிய ஒரு வாய்ப்பை தேவஸ்தானம் ஏற்படுத்தி கொடுக்கும். பத்துமலை முருகப்பெருமானின் சக்திவேல் ஸ்தாபனம் செய்யப்படுகின்றது. ஆற்றங்கரையிலிருந்து காவடி எடுப்பவர்களை அந்த வேல் காக்கும். நிச்சயமாக ஒரு பெரிய மின்கட்டை கட்டிவிட்டு இலவசமாக விட முடியுமா? ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், அவர்களுக்கு சலுகை உண்டு. எல்லோருக்கும் வணக்கம். தைப்பூசம் இன்னும் 2 வாரங்களில் வெகு விமரிசையாக பத்துமலையில் நடைபெறவிருக்கின்றது. இன்று 25/5/25 சனிக்கிழமை. மீன் வண்டி, அதாவது எஸ்கலேட்டர், அதற்கான பூமி பூஜை காலை 11:30 மணிக்கு நடைபெற்றது. நல்ல வெற்றிகரமாக சிறப்பாக பூஜை நடைபெற்றது. அந்த பூஜை நடைபெற்றது ஏற்றாற்போல் இந்த வேலைகளும் துரிதப்படுத்தப்பட்டு 2026 ஆண்டு தைப்பூசத்தில் நாம் எஸ்கலேட்டரில் செல்வதற்குரிய ஒரு வாய்ப்பை தேவஸ்தானம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாண்டு தைப்பூசம் கடந்த பல ஆண்டுகளுக்கு பிறகு பலவிதமான வித்தியாசமான தோரணையில் நல்ல முன்னேற்பாடுகளோடு உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீங்கள் எல்லோரும் பார்த்தீர்கள். பத்துமலையினோட அடிவாரம், முருகன் 140 அடி முருகன் இருக்கின்ற அடிவாரம், துர்கை அம்மன் கோயிலினுடைய அடிவாரம், அதேபோல் விநாயகர் கோயில். பக்தர்கள் மெயின் கேட்டிலிருந்து முன் வாசலிருந்து வருவதற்குரிய சாலைகள் எல்லாம் மேம்படுத்தப்பட்டு டைமென்ஷன் கற்கள் போடப்பட்டு வருகின்றன. வேலைகள் துரிதமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஒரு அன்பர் கூட tiktok வெளியிட்டிருந்தார். முன்னால் இருக்கக்கூடிய இடங்கள் கூட பெரிய குழியும் குளமுமாக இருக்கின்றது. அதை கூட நாங்கள் உடனடியாக பொது மராமத்து இலாக்கா அமைச்சருக்கே நான் கடிதம் எழுதி அவரே நேரடியாக அவருடைய குழுவோடு முந்த நாள் வந்து இப்பொழுது அதற்கான வேலைகள் யாவும் நடந்து கொண்டிருக்கின்றன. வேலைகள் முடியும் தருவாயில் இருக்கின்றன. அதேபோல் எல்லா வித ஏற்பாடுகளும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்களும் அவர்களுடைய உதவிகளையும் அவர்களும் ஒத்துழைப்புகளையும் நம்மோடு சேர்ந்து வழங்க வேண்டும். அதை தவிர்த்து விட்டு tiktok எதுவும் சொல்வது மிகவும் வருத்தமாக இருக்கின்றது. இவ்வாண்டு காவடி எடுப்பவர்கள் தைப்பூசத்தில் ஆற்றங்கரை சுத்தம் செய்யப்பட்டிருக்கின்றன, அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றன, ஆழம் செய்யப்பட்டிருக்கின்றன. இன்னும் கொஞ்சம் வேலைகளாம் இருக்கின்றது. அது தைப்பூசத்துக்கு பிறகு செய்ய போகின்றோம். இன்று இந்த ஆண்டு முதல் பத்துமலை ஆத்தங்கரையில் காவடி எடுப்பவர்கள் ஒரு நற்செய்தி. ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானம் அங்கு ஒரு 20 அடி வேலை, 20 அடி வேலை 2ஆம் தேதி 2வது மாதம் 25வது இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமை காலை 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் ஆத்தங்கரையில் பத்துமலை முருகப்பெருமானின் சக்தி வேல் ஸ்தாபனம் செய்யப்படுகின்றது. அங்கு ஒரு வேல் ஸ்தாபனம் செய்யப்படும். அந்த வேல் அங்கே இருக்கும். ஆற்றங்கரையிலிருந்து காவடி எடுப்பவர்களை அந்த வேல் காக்கும். அந்த வேலை வேண்டி சென்று நீங்கள் காவடிகளை சிறப்பாக எடுக்கலாம். அந்த ஏற்பாடுகளை தேவஸ்தானம் செய்திருக்கின்றது. காவடிகளெல்லாம் எடுத்து முடிந்தவுடன், தைப்பூசம் முடிந்தவுடன் அந்த வேலையை நாங்கள் கழட்டி கொண்டு வந்து ஆலயத்தில் வைத்து விடுவோம். பிறகு ஒவ்வொரு ஆண்டும் தைப்பூசத்திற்கு முன்னாலேயே அந்த வேல் அங்கு ஸ்தாபிக்கப்படும். இந்த ஆண்டு 2ஆம் தேதி 2வது மாதம் ஞாயிற்றுக்கிழமை அந்த வேல் அங்கு 10:30 மணிக்கு ஸ்தாபிக்கப்படும். ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப பேர், ஆயிரக்கணக்கான பேர் காவடி எடுக்கின்றார்கள், பால் குடம் எடுக்கின்றார்கள். அவர்கள் பால் குடத்தை எடுத்துவிட்டு அந்த வேலை வணங்கிவிட்டு அவர்கள் இங்கே வந்து அவர்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றலாம். அதற்குரிய ஏற்பாட்டை இந்த ஆண்டு தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருக்கின்றது. நிச்சயமாக ஒரு பெரிய மின்கட்டை கட்டிவிட்டு இலவசமாக விட முடியுமா? ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் உணரணும், ஊனமுற்றவர்களுக்கு நாங்கள் சலுகை கொடுப்போம், அதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அடுத்து, நீங்கள் ஒவ்வொரு நாள் எடுத்துக்கொண்டாலும் காலையில் 8 மணி வரைக்கும் தான் நம்முடைய இந்துக்கள் இங்கே சாமி கும்பிட வருகின்றார்கள். அப்புறம் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் வராங்க.
அவங்க வந்து அவ்வளோவா பயன்படுத்த மாட்டாங்க. மற்ற காலங்களில் முழுவதும் சுற்றுப்பயணிகள் தான் பயன்படுத்துகிறாங்க. இந்த பத்துமலை திருத்தலத்தை நீங்களே பாருங்களேன், இன்றைக்கே பாருங்களேன், எத்தனாயிரம் பேர் இந்துக்கள் இருக்காங்க, எத்தனை பேர் சுற்றுலா பயணி இருக்காங்க. அந்த சுற்றுப்பயணிகள் தான் வசூல் செய்வோம். மேலே போக முடியாதவர்களும் வசூல் செய்வார்கள். மற்றபடி இது வந்து இலவசம் இல்லை. ஆனால் ஊனமுற்றவர்கள், நடக்க முடியாதவர்கள், அவர்களுக்கு சலுகை உண்டு. அதை நிச்சயமாக செய்வோம். இதை நாங்கள் இலவசமாக செய்ய முடியாது.